நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு கார்த்திகை மாதம் பனிரெண்டாம் தேதி புதன்கிழமை, தமிழுக்கு ஆங்கிலம் இருபத்தி ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி பதினைந்து நிமிடம். திதி இன்று அதிகாலை ஐந்து மணி இருபத்தி மூணு நிமிடம் வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. நட்சத்திரம் இன்று காலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை அஸ்தம், அதன் பின்பு சித்திரை. நாம யோகம் மாலை நான்கு மணி நாற்பத்தோரு நிமிடம் வரை ஆயுஷ்மான், பின்பு சௌபாக்கியம். கரணம் மாலை ஆறு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை கௌளவ கரணம், பின்பு தைத்துல கரணம். அமிர்தாதி யோகம் காலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை மரண யோகம், அதன் பின்பு சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் நண்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை. குளிகை பகல் பத்து முப்பதுலேருந்து நண்பகல் பன்னிரெண்டு மணி வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை. வார சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சந்திராசிரம நட்சத்திரம் இன்று காலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை சதயம், அதன் பின்பு பூரட்டாதி. இன்றைய தினம் சுப முகூர்த்த நாள், சமநோக்கு நாள், புதன்கிழமை. எல்லாருக்கும் தெரியும், புதன்கிழமை அப்படின்னு சொன்னால் மகாலட்சுமி வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு சிறப்பு வாய்ந்தது. மகாவிஷ்ணு மகாலட்சுமி வழிபாடு இன்னைக்கு செய்யுங்க. இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் அருகம்பில்லும் அது கூட ஒரு விரலி மஞ்சளும் வச்சு கொண்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். நம்ம நேற்றைய தினம் இந்த நட்சத்திர சகல தோஷங்களும் பாவங்களும் போக்கக்கூடிய நட்சத்திர வழிபாடை பற்றி பார்த்துக்கிட்டு வந்தோம். நேற்றைய தினம் மிருகசீரிட வரைக்கும் பார்த்தோம். இன்னைக்கு திருவாதிரையிலிருந்து பார்க்கலாம். அதற்கு முன்பு நம்ம கோச்சாரத்தை பார்த்துருவோம். விருச்சிக லக்னம், லக்னத்துக்குள்ளேயே சூரியனும் புத பகவானும், புதன் வந்து வக்ரம் ஆரம்பிச்சாச்சு. அதே மாதிரி தனுசில் சுக்கிர பகவான், கும்பத்தில் சனி பகவானும் மாந்தி பகவானும், மீனத்தில் ராகு பகவான், ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். கடகத்தில் அங்காரக பகவான், கன்னியில் சந்திர பகவானும் கேது பகவானும் இணைந்து இருக்கிறார்கள். இன்றைய தினம் புதன்கிழமை. இன்னைக்கு ஒரு பரிகாரம். என்ன பரிகாரம் அப்படின்னா, இந்த ஹோட்டல் நடத்துகிறவங்க, இந்த ஹோட்டல்னா ஃபாஸ்ட் ஃபுட் வச்சு நடத்துகிறவங்க, டிஃபன் கடை போட்டிருக்கவங்க, யாராக இருந்தாலும் சரி, பெரிய ஹோட்டல் வச்சுருந்தாலும் சரி, சின்ன ஹோட்டல் வச்சு நடத்திருந்தாலும் சரி, அவங்கெல்லாம் இந்த ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்க வியாபாரம் செழிக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஹோட்டல் நடத்துகிறவர்கள், அதே மாதிரி அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள், இது எல்லாரும் போகலாம், தப்பு கிடையாது. இது ஸ்பெசிஃபிக்கா சொல்லணும்னா அஸ்த நட்சத்திரக்காரர்கள் போனா தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த பாவங்கள் எல்லாமே விலகும். அதே மாதிரி நினைத்தது நிறைவேறும். இதுல முக்கியமா இந்த ஹோட்டல் நடத்துறவங்க இங்க போயிட்டு வரலாம். பெரிய ஹோட்டலா இருக்கட்டும், சின்ன ஹோட்டலா இருக்கட்டும், வண்டி கடையா இருக்கட்டும், பெட்டி கடையா இருக்கட்டும், இந்த சின்ன சின்ன ஃபாஸ்ட் ஃபுட்டு மாதிரி வச்சு நடத்துவாங்க அவங்களா இருக்கட்டும், இந்த கோவிலுக்கு சென்று வந்தால் வியாபாரம் செழிக்கும். அது எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா நாகை மாவட்டத்துல கிருபா குபேஸ்வரர் அப்படின்னு ஒரு ஆலயம் இருக்கு. அது சிவன் தான் அவரு. அங்க போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, நிச்சயமா உங்களுக்கு இந்த வியாபாரம் செழிக்கும். போயிட்டு வந்து பாருங்க, ஒரு முறையாவது போயிட்டு வந்து பாருங்க, நிச்சயமாக உங்களுடைய வியாபாரம் செழிக்கும். செய்த பாவங்கள், தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் அத்தனையும் விலகக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த கோவிலுக்கு சிறப்பு உண்டு. சென்று வந்து பாருங்கள். உங்கள் தொழிலை விரிவுபடுத்துவதற்கு இது ஒரு நல்ல ஒரு கோவில். சரிங்களா? சரி, இப்போ நம்ம நட்சத்திரத்தை பத்தி பார்க்கலாம். இந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம நேற்றைய தினம் மிருகசீரிடத்துக்கு பார்த்தோம். இன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு பார்க்கலாம். அதாவது இது என்ன அப்படின்னா தோஷங்கள் பாவங்கள் நீங்க, சரிங்களா? என்ன பரிகாரம் அப்படின்னு நட்சத்திர பரிகாரம் இதுக்கு. இந்த திருவாதிரை அப்படின்னா இது ராகுனுடைய நட்சத்திரம். ராகுனா என்ன? நம்ம வந்து பாம்பு அப்படின்னு சொல்லலாம் இல்லைங்களா? அதனால இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் பாம்புகளுக்கு வந்து புத்துலாம் இருந்துச்சு, அங்க பா பாம்பு இருந்ததுன்னா அந்த இடத்துல போய் பால் வந்து ஊத்தி வச்சுட்டு வாங்க. அதே மாதிரி நாய்களுக்கெல்லாம் துரோகம் செய்யக்கூடாது. திருவாதிரை நட்சத்திரங்கள் நாயை அடிக்கக்கூடாது, நாயை துன்புறுத்தக்கூடாது. நாய்களுக்கு வந்து பிஸ்கெட்டோ ஏதோ ஒன்று அதுங்களுக்கு வந்து உணவு கொடுக்கணும். அதே மாதிரி புற்று மாரியம்மன், புற்று இருக்கக்கூடிய மாரியம்மன் கோவிலுக்கு சென்று வணங்குவது அது சிறப்பு. அதே போல ஆடலரசன் சிவபெருமான் உள்ள திருத்தலங்களான மதுரை, சிதம்பரம், அதே மாதிரி குற்றாலம், திருநெல்வேலி உள்ளிட்ட இந்த மாதிரி தலங்களுக்கு சென்று வருவது இவர்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி பெரிய நன்மையை ஏற்படுத்தும். திருவாதிரை நட்சத்திரம் எழுதி வச்சுக்கோங்க. அடுத்தது புனர்பூசம். இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னா பூனைக்கு தீங்கு செய்யக்கூடாது. மூங்கில் மரங்களை நட்டு வளர்ப்பது நல்லது. அதே மாதிரி மூங்கில் மரங்கள் தல விருட்சமா இருக்கு இல்லையா சில கோவில்கள்ல, அந்த கோயிலுக்கு சென்று வருவது. அதே மாதிரி அன்னப்பறவையோட கூடிய சரஸ்வதி, அன்னப்பறவையில இருக்கும் சரஸ்வதி, அந்த சரஸ்வதி தாயாரை வணங்குவது. அதே போல சில பேர் வந்து நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் ஆட்டு இறைச்சி தவிர்ப்பது மிகவும் நல்லது உங்களுக்கு. இந்த மாதிரி தவிர்த்தால் தங்களுக்கு ஏற்படும் அனைத்து தோஷங்களும் நீங்கி வாழ்வில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அதே போல பூசம் நட்சத்திரக்காரர்கள் வந்து தனது நட்சத்திர விலங்கு அப்படின்றது வந்து ஆடு. அந்த ஆடுகளை உணவில் எடுத்துக்கொள்ளாமல் இருக்கணும். ஆட்டுக்கறி சாப்பிடக்கூடாது. அரசமர விநாயகரை நூத்தி எட்டு முறை வலம் வருவது. அதே மாதிரி காகத்திற்கு அன்னம், அதுவும் நீர்க்காகம்னு ஒண்ணு இருக்கும், அதுக்கு அன்னம் படைத்தால் இன்னும் சிறப்பு. திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்வது இன்னும் சிறப்பு. ஆஹ் உங்களுடைய ஜாதகத்துல என்ன மாதிரி தோஷங்கள் இருந்தாலும் இந்த திருச்செந்தூர் முருகனை அடிக்கடி சென்று வழிபாடு செய்து வந்தால் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அடுத்தது அப்படின்னு சொல்லும்போது நம்ம ராசி பலனை தான் பார்க்கணும். இருந்தாலும் சில வார்த்தைகள் என்ன அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு ஜாதக அமைப்பு இருக்கும். இப்போ ஒருத்தர் ஒரே நேரத்துல பிறக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிள்னா, காலையில இப்போ ஒரு அஞ்சரை மணிக்கு பிறக்கிறாங்க. ஆஹ் இப்போ ஒரு தேதி, இன்னைக்கு தேதியே நம்ம வச்சுப்போம். இன்றைய தேதியில பிறக்கிறாங்க ஒரு அஞ்சரை மணிக்கு அப்படின்னு சொன்னா எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரு பெரிய லெவலுக்கு வரும்ன்றதெல்லாம் கிடையாது. அவரவர்கள் செய்த கர்ம வினைக்கு ஏற்றாற் போலதான் எல்லாரும் சொல்லுவாங்க, அவங்க பிறந்த நேரத்துலதான் நானும் பிறந்தேன், ஆனா எனக்கு ஒண்ணுமே நடக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சில பேருக்கு வந்து இந்த மக நட்சத்திரத்துல உள்ளவங்க எல்லாம் மகம் அப்படின்னா ஜகத்தை ஆளும் நினைச்சுக்கிறாங்க. ஆனா அப்படி கிடையாது. ஜகத்தை ஆளக்கூடிய தன்மையும் அவங்க கிட்ட இருக்கும். அது போல அந்த நட்சத்திரத்துக்கு எல்லாருமே ஜகத்தை ஆளும் அப்படின்ற தன்மை கிடையாது. ஆனா ஒரு செகண்ட் மாறினாலும் லக்னம் மாறும், அந்த மாதிரிலாம் இருக்கு. அப்போ அதே லைன்ல பிறந்தவங்க எல்லாருமே வந்து ஓஹோன்னு இருக்கிறதும் கிடையாது. அதே மாதிரி எல்லாருமே வந்து வசதி வாய்ப்பற்றது மாதிரி இருக்க மாட்டாங்க. அதுல பெரிய ஆள் ஆகிறவங்களும் இருக்காங்க. காரணம் என்னன்னா அவங்க வாங்கி வந்த கர்மா, அந்த கர்ம வினை அப்படின்றது தான் அந்த இடத்துல வேலை செய்யும். அவங்க முன்னோர்கள் செய்த கர்மா. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ராகுவுக்கு கேந்திரத்துல சூரியன் இருந்தால் அவர்களுக்குடைய கர்மா தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். அதான் அங்க இருக்கிற விஷயம், சரிங்களா? அதே போல நிறைய பிரச்சனைகள் சந்திக்கிறவங்க யார் அப்படின்னு சொன்னா, சனி செவ்வாய் இணைவு ஜாதகத்தில் இருந்தால் அவர்களுக்கு நிறைய போராட்டங்கள். எப்படி போராட்டங்கள்? ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே படிப்புன்ற விஷயம்தான். அதுலதான் அவங்களுக்கு போராட்டமே ஆரம்பி, பெண்களா இருந்தாலும் ஆண்களா இருந்தாலும் அவர்கள் அதுக்கப்புறம் வேலை, அதுக்கப்புறம் திருமணம், இந்த மாதிரி ஒன் பை ஒன்னா அவங்களுக்கு ஒரு போராட்டத்தை கொடுக்கும். சனி செவ்வாய் இணைவு, சனி கேது இணைவு, செவ்வாய் கேது இணைவு இருந்தால் இவர்களுடைய வாழ்க்கை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் சூரியன் சுக்கிரன் இணைவு இருந்தாலும் சில பேருக்கு வந்து அது வந்து ராகுவுக்கு ஐந்தாம் இடத்தில் இருந்தால் இந்த தோஷங்கள் உண்டாகும். அதனால எல்லாரும் நினைக்கலாம், நம்ம ராசி தானே அவங்க, நம்ம நட்சத்திரம் தானே அவங்க, அவங்க மட்டும் வசதி வாய்ப்போடு இருக்காங்களே, நம்ம ஏன் கஷ்டப்படுறோம், நம்ம எவ்வளோ உழைச்சாலும் நமக்கு பணம் வந்தாலும் நிக்கலையே, நம்ம வாழ்க்கையில இவ்வளோலாம் இப்படிலாம் கஷ்டப்படுறோமே அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. உங்களுடைய கர்மா உங்களுக்கு வேலை செய்யும். ஆனா அதுக்கு ஏற்றாற்போல் அந்த கர்மாக்களையும் நம்ம செய்கின்ற கா பாவங்களையும் முன்ஜென்ம வினையையும் தீர வேண்டும் என்றால் சொல்ற சில பரிகாரங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு வாங்க. அது சொல்றது எல்லாம் வழிபாடு தான் சொல்லுவேன், வேற ஒண்ணும் இல்லை. உங்க ஜாதகத்துல அந்த மாதிரி இருக்கா, அதுக்கு என்ன வழிபாடு முறை அப்படின்றத நான் சொல்லுவேன். அது நீங்க செய்யுங்க, செஞ்சாலே போதும். சின்ன சின்ன பரிகாரங்கள் தான். ஐம்பதாயிரம் ஒரு லட்சம்லாம் செலவு பண்ணிலாம் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடையாது. சில நேரத்துல கோவில் சொல்லுவேன், சில நேரத்தில் வீட்லயே இதை செய்யலான்னு சொல்லுவேன். அது அவரவர்களுடைய ஜாதகத்தில் என்ன இருக்கோ அதன்படிதான், வேற ஒண்ணும் கிடையாது. சரிங்களா? அதுக்குதான் இந்த நட்சத்திர பலனை சொல்லிக்கிட்டு வரேன். கூர்ந்து கவனிச்சு அதை எழுதி வச்சு அதன்படி செய்யுங்க, சிறப்பா இருப்பீங்க. சரி, இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, சகோதர வகையில உங்களுக்கு இன்றைய தினம் உதவிகரம் கிடைக்கும். அதே மாதிரி பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் ஏற்படுகின்ற ஒரு தருணம். விலையுயர்ந்த பொருட்கள்ல ஆர்வம் அதிகரிக்கும். உறவுகள் வழியில அனுகூலமான செய்திகள்லாம் கிடைக்கும். முயற்சிக்கான பாராட்டுகள்லாம் கிடைக்கும். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் கைகூடி வரும். வியாபாரத்தில் சில தந்திரங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். இன்றைய நாள் பண வரவு நிறைந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு தந்திரங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் நெருக்கமானவர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு தருணம். நண்பர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லுங்கள். எதிர்பாராத சில உதவிகரம் கிடைக்கும். வண்டி வாகன கடன் உதவிகள்லாம் சாதகமாக அமையும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க, சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் சில மாற்றங்களால் நல்ல ஆதாயம் மேம்படக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கும். இன்றைய நாள் நலம் நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. அதே மாதிரி நிறைவேறவும் செய்யும். அடுத்தவர்களுக்காக நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு தருணமும் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகள் கேட்டிருந்தீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு தருணம். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் குறைகின்ற ஒரு நாள். கலை சார்ந்த பணியில உங்களுக்கு ஈடுபாடு அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். உயர்கல்வி சார்ந்த சிந்தனைகள் மாணவர்களுக்கு அதிகரிக்கின்ற ஒரு நாள். நிர்வாகத்துறையில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க, சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தை விரிவு செய்வது சார்ந்த எண்ணம் அதிகரிக்கும். தேவையற்ற செலவுகளை குறைச்சு கொள்ளுங்கள். இன்றைய தினம் அடுத்த மொழி பேசும் மக்கள் உதவிகரம் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய நாள் எதை செய்தாலும் ஊக்கத்தோடு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்கார பிரச்சனைகள்லாம் விலகும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க, புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, உங்களுடைய குடும்பத்தில், அதாவது கணவன் மனைவிக்குள் அனுசரித்து சென்றால் இன்றைய நாள் இன்னும் உங்களுக்கு குடும்பத்தில் ஒரு அமைதி நிலவும். அதே மாதிரி சொந்த பந்தங்கள் வருகை ஏற்படும், விருந்தினர்கள் வருகையும் ஏற்படும். மனதில் ஒரு தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாள். விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் மேன்மை ஏற்படும். எதிர்பாராத சில பயணங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். வியாபாரத்தில் சில நுட்பங்களை அறிந்து கொண்டு அதன்படி வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு தருணம். பெரியோர்களின் ஆலோசனை மனசுக்கு ஒரு சில புரிதல்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தருணம். இன்றைய நாள் புகழ் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் ஏதாவது ஒரு விஷயத்தில், அதாவது இப்ப நீங்க தொழில் செய்றீங்க, அந்த தொழில்ல ஒரு மேன்மை, வியாபாரத்தில் ஒரு மேன்மை இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் எல்லா விஷயத்திலும் புரிதல் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, உங்களுடைய பேச்சுகளுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கின்ற ஒரு நாள். சொத்து பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு ஏற்படும். சகோதரர்கள்லாம் ஒத்துழைப்பாக இன்னைக்கு உங்களிடம் இருப்பார்கள். வியாபாரம் சம்பந்தப்பட்ட சில முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணம். சக ஊழியர்களால் நினைத்தது நிறைவேறும். உங்களுடைய முயற்சிக்கு உண்டான நல்ல பலன்கள் கிடைக்கின்ற ஒரு நாள். விளையாட்டு விஷயத்துல ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் லாபம் நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண், அதிர்ஷ்ட நிற சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முடிவுகள் பிறக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் ஏற்படும். பேச்சு வார்த்தைகளால் சாதகமான சூழல்லாம் அமையும். தன வரவுகள்ல இருந்து வந்த நெருக்கடிகள்லாம் குறையும். வேலை சம்பந்தமான சில பொறுப்புகள்லாம் குறையும். வேலை ஆட்களும் தட்டி கொடுத்து செயல்பட வேண்டியது அவசியம். உழைப்பிற்கான மதிப்புகள்லாம் தாமதமாக கிடைக்கும். குடும்பத்தில் புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் பெருமை, மதிப்பு, மரியாதை ஏற்படுத்துகின்ற ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கம் ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரக்கார பொறுப்புகள்லாம் குறையும். சித்திரை நட்சத்திரக்கார புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, உங்களுடைய குணத்துல வந்து சில மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். அந்த குணத்தை கூட நல்ல நன்மைக்கு பயன்படுற மாதிரி அந்த குண நலன்களை மாற்றிக்கொள்ளுங்கள். மற்றவர்கள் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. வெளிவட்டாரத்தில் செல்வம் செல்வாக்கெல்லாம் அதிகரிக்கும். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். அவர்களிடம் பேசும்போது நிதானமாக பேசுங்க. அதே மாதிரி உங்களுடைய ஆரோக்கியத்துல கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதே போல உங்களுடைய சிந்தனைகள்ல இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகும். இன்றைய நாள் குடும்பமாகட்டும், வியாபாரம் தொழில் நடத்துபவர்களாகட்டும், அலுவலகத்தில் வேலை பார்ப்பவர்களாக இருக்கட்டும், இன்றைய நாள் கவனத்தோடு செயல்பாடு இருக்கட்டும், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அறிமுகம் ஏற்படுகின்ற ஒரு நாள். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் குறைகின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, சில ரகசியமான செயல்களால் உங்களுக்கு இன்றைய தினம் ஆதாயம் கிடைக்கின்ற ஒரு நாளாக அமையும். தொழிலில் இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள்லாம் விலகும். உங்களோட இருப்பவர்களை அனுசரித்து சென்றால் பொறுப்புகள் குறைகின்ற ஒரு தன்மை உண்டு. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள் புரிதல் ஏற்படும். வழக்கு இருந்தால் அந்த வழக்குகள்ல பொறுமையோடு செயல்பாடு இருக்கட்டும். யாரையும் அலட்சியப்படுத்தி பேசுவதையோ செயல்படுவதையோ தவிர்த்தால் இன்றைய நாள் இன்னும் சிறப்பாக இருக்கும். உடல்ல ஒரு விதமான அசதிகள் ஏற்பட்டு விலகும். இன்றைய நாள் மகிழ்ச்சி நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் இரண்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்ப்புகள்லாம் விலகும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் ஏற்படுகின்ற ஒரு நாள். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு அசதிகள்லாம் விலகும். இன்றைய நாள் இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, உங்களுடைய புதிய ஒரு எண்ணங்கள், அதாவது சில பேர்லாம் வந்து எதை செய்தால் நமக்கு நன்மை நடக்கும்ன்றது ஒரு யோசனை இருக்கும். அந்த யோசனையால் சில மாற்றங்கள் ஏற்படுகின்ற நாளாக இருக்கும். கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றக்கூடிய ஒரு தருணம். பெற்றோர்கள்லாம் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். வியாபாரத்தில் நல்ல மாற்றமான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். மனதளவில் இருந்து வந்த கவலைகள்லாம் விலகும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பயணங்களால் நினைத்தது நிறைவேறுகின்ற ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெளிர்நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். பூராடம் நட்சத்திரக்காரர் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, உங்களுடைய சிந்தனைகள் மன தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாளாக ஏற்படும். அதே போல சகோதரர்களை மனம் விட்டு பேசுங்க, அவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். விலகிச் சென்றவர்கள்லாம் விரும்பி வரக்கூடிய ஒரு தருணம். வியாபாரம் தொடர்பான ஒப்பந்தங்கள் கைகூடும். உத்தியோகத்துல பொறுப்புகள் அதிகரிக்கும். அதே மாதிரி சமூக பணிகள் செய்கிறவர்களுக்கு, பொதுத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் செல்வாக்கு மேலோங்கக்கூடிய ஒரு தருணம். சொந்த ஊர் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். இன்றைய நாள் ஞாபக சக்தி பெருகுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. உத்ராடம் சாரி அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெளிர்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு ஏற்படும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, இன்றைய தினம் மாலை ஆறு மணி வரைக்கும் உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கு.
அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கவனமா இருக்கணும். நினைத்த வேலையெல்லாம் தடையின்றி ஓரளவுக்கு முடிகின்ற ஒரு தருணம். வியாபாரத்துல தள்ளி போன சில ஒப்பந்தங்கள்லாம் சாதகமாக அமையும். உங்களுக்கு எதிராக இருந்தவர்களா விலகி செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டு. ஆனா ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் ரொம்ப கவனத்தோட இருங்க. அதே போல உத்தியோகத்துல சில சிக்கல்கள்லாம் குறைகின்ற தருணம் இருந்தாலும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். மனசுல ஒரு தெளிவு ஏற்படும். எந்த ஒரு விஷயத்திலையும் வேகமா செயல்படாதீங்க, விவேகமா செயல்படுங்க, சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் செலவுகளும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் சில ஒப்பந்தங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைகின்ற ஒரு நாள். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிக்கல்கள்லாம் விலகும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வங்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். ஆனா அதே சமயத்துல கொஞ்சம் கவனமாக இருப்பது நன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, எதை செய்தாலும் இன்னைக்கு ஆறு மணிக்குள்ள செய்து முடிச்சிடுங்க. ஆறு மணிக்கு மேல சந்திராசிரமம் ஆரம்பமாகுது. அதனால சாயந்தரத்துக்குள்ள சுபமான வேலைகள் எதுவாக இருந்தாலும் முடித்து கொள்வது நன்மை. திடீர் வாய்ப்புகள் மூலம் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை சொல்வதை தவிர்த்துருங்க. கணவன் மனைவிக்கிடையே மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு விலகும். உங்களோட இருப்பவர்களின் தன்மைகளை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு. பணிச்சுமையினால் கோபம் அதிகரிக்கும். அதே மாதிரி மிஷினரி துறையில கவனம் தேவை. எதிர்பாராத அலைச்சல்கள் அதிகரிக்கும். இன்றைய நாள் எதை செய்தாலும் நிதானத்தோடு செய்யுங்க. ஆனால் சாயந்தரம் ஆறு மணிக்குள்ள சுப வேலை எதுவாக இருந்தாலும் முடித்து கொள்ளுங்கள். அதன் பிறகு சந்திராசிரமம் ஆரம்பமாகுது, கவனமாக இருங்க. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் ஏற்படுகின்ற ஒரு நாள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.